எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை, நம்ம கேந்தி தோட்டம். இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம நட்டதே நாற்பது நாள் நாற்று. திருப்பி இப்போ மலையில் அடி வாங்கி தான் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள் மூடு எப்படி இருக்குன்னு. ரெண்டே உரம் தான் வச்சுருக்கோம். வெரைட்டி நேம் மாயா. எவ்வளோ அரும்பு இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பூவும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. ரெண்டாவது நம்ம பயிர் வைக்கிற இடம் ஃபுல்லாமே நம்ம முதல்ல சொன்னது தான். இதெல்லாம் சும்மா தரிசாக கிடந்த இடம் தான். அப்படி கிடந்த இடம் தான் நம்ம உழவு அடித்து தான் இப்படி கொண்டு வரோம். ஒரு சாணி உரம் அடித்தது கிடையாது, கரம்பு அடித்தது கிடையாது. விவசாயமே இந்த இடம் இப்போ தான் புதுசாக பாக்கு. அப்படிப்பட்ட இடம் இதெல்லாம். ரெண்டே உரம் தான் வச்சுருக்கோம். இப்போ ஒரு களை வெட்டியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். நம்ம வந்து களை வெட்டக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. அதனால் வந்து இப்போ நாளைக்கு இதுக்கு ஒரு உரத்தை வைக்கணும். பூவோட தரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மீடியமாக இருந்தாலும் பூ நல்லாயிருக்கும். மருந்தே அடிக்கலை, மொத்தத்துக்கே ரெண்டு மருந்து அதில் அடிச்சிருந்தோம். பார்த்துக்கோங்க. இது புது கால், அதனால தான் கேந்தி இப்படி இருக்குது. எப்போயுமே கேந்தி நட விவசாயிகள் நட்ட இடத்துல திருப்பி நடக்கூடாது. ஒரு தடவை நட்டாச்சுன்னா திருப்பி அதில் ஒரு ரெண்டு வருஷம் அந்த இடத்துல நடக்காதீங்க, நடாதீங்க, அது நல்லா இருக்காது. புது புது இடம் தான் கேந்திக்கு நல்லா இருக்குது. நமக்கு இப்போ நோய் தாங்கி இதெல்லாம் இப்படி வந்ததுக்கு காரணம் புது இடங்க போய் தான் நமக்கு இவ்வளோ தூரம் நோய் தாங்கி நல்லா இருக்குது. புழுவுக்கு வந்து நம்ம மருந்து அடிச்சிருக்கணும். நம்ம வந்து மருந்து அதான் நான் சொல்கிறோம்ல, மருந்து அடித்து ரொம்ப நாள் ஆகிட்டு அடிக்கணும்னு பார்த்தா அடிக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை, அதனால் நம்ம அடிக்கலை. அரும்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பூ இப்போ மார்க்கெட்டில் இருபது ரூபா முப்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை, வெரைட்டி நேம் மாயா. அடுத்து ஒரு ரகம் புதுசாக வந்திருக்கு, மாரி எல்லோன்னு புது ரகம். அது அடுத்து இன்றைக்கி தான் விதை வந்திருக்கு. பார்ப்போம், போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நம்ம நடும்போதே நாற்று நல்ல ஹைட்டு. இப்போ எல்லாம் தரையில் படுத்துருக்கறனால உங்களுக்கு வந்து கட்டை வித்து மாதிரி தெரியும். இது ஆக்சுவலி நெட்டை வித்து ஃபுல்லாமே வேறு ஒரு பக்கம் இருக்கும். இது பக்க சிம்பு அடித்து வந்தது தான் இவ்வளோ தூரம் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபுல்லாமே வேறு ஒரு பக்கம் இருக்கும், அந்த தூர் ஒரு பக்கம் இருக்கும். இது அடுத்து பக்க சிம்பு அடித்து வந்தது தான் இது. எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை, மானூர் பக்கத்தில் எட்டாங்குளம் கேந்தி மாயா வெரைட்டி. பார்த்துக்குங்க. எதனாலும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.